இறையடியாருக்கு வணக்கம். அன்பான நல்ல செய்திகளை தயவு செய்து கொஞ்சம் கூர்ந்து கவனிங்கள். இதை போல வருமா வந்ததா என்று கேட்டால் இல்லை. ஒரு அற்புதமான நல்ல விஷயம், ஆன்மீக விஷயம். நீங்கள் எல்லாம் எல்லா விதமான சௌக்கியங்களும் சந்தோஷங்களும் இருக்கணும். நீங்களே எல்லாம் செய்து எல்லா விதமான பலன்களும் ஒவ்வொருத்தருக்கும் வரணும் இல்லையா? அதுக்காக இதை கொடுக்குறோம். அதை பாருங்கள். இந்த சோபகிருத வருஷம் பங்குனி மாதம் தமிழ் மாதம் 22ஆம் தேதி அன்னைக்கு ஆரம்பித்து பங்குனி மாதம் 26ஆம் தேதி முடிய பாருங்கள். ஸ்ரீ மகா சதுர் ஆவர்த்தி விரத பூஜை, மகா சதுராவர்த்தி விரத பூஜை. இந்த விரத பூஜையை நீங்கள் எப்படியெல்லாம் பண்ணணும், என்னென்னலாம் நன்மை, இதெல்லாம் நல்லா பார்ப்போம். இது 4, 5, 6, 7, 8, அதாவது இந்த ஏப்ரல் மாதத்தில் இப்படி வர தேதி 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி அருமையான பூஜை. இந்த பூலோகத்தில் மக்களுக்கு மிக மிக அவசியமான அத்தியாவசியமான குரு அருள், பக்தி, கற்பு, தர்மம், சத்தியம், இப்படி இது போன்ற நல்ல பலன்களை உடனே அன்னைக்கே அப்பப்போ அள்ளி கொடுக்க உள்ள எளிமையான 5 நாள் 5 தின விரத வழிபாடு. விரதம்னா ரொம்ப கடுமையெல்லாம் கவலையப்பட வேண்டாம். ஸ்ரீ மகா சதுர ஆவர்த்தி விரத பூஜை ரொம்ப ரொம்ப சக்தி. இந்த சக்தி வாய்ந்த, அதுவும் அதிமகா சக்தி வாய்ந்த இந்த 5 தின பூஜைகள் எங்கெங்கெல்லாம் பண்ணலாம்? வீட்டில் எல்லாரும் சேர்ந்து சமுதாயம், கோவிலில், ஆற்றாங்கரையில், இப்படி எல்லா இடங்களிலும் சுபிட்சம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடங்கள்லாம் தர்ப்பணம் பண்ணலாம். பல வருடங்களாக திருமணம் கைகூடாமல் தாமதமாக நின்றுவிட்டது. வயசு ஏறிண்டே இருக்குது, படிப்பு நல்லா படித்தாச்சு, காசு இருக்குது, வீடு இருக்குது, கார் இருக்குது, பணம் இருக்குது, கல்யாணமே இல்லையா? கண்டிப்பாக திருமணம் நடந்துவிடும். குழந்தை இல்லையா? 5 வருஷம் ஆயிட்டு, 6 வருஷம் ஆயிட்டு, உடனடியாக குழந்தை கிடைக்கும். ஏதோ குடும்பங்கள் சந்தோஷமான பிரிவு, வேலை உத்தியோக சம்பந்தமான வெளிநாடுகளில் பிரிந்து அதுவே அப்படியே பிரிந்தே வாழ்ந்து மனசு இயக்கத்தில் ஒன்று சேர முடியாமல் அடிக்கடி டூரில் பிரியறது, நிரந்தரமான விவாகரத்து வரி பிரிந்து போன குடும்பங்கள் உடனடியாக ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வீர்கள். இப்படிப்பட்ட பற்பல வெளியிலே சொல்ல முடியாத அளவு தீவிரமான பிரச்சனை நிறைய இருக்குது, வெளியிலே சொல்ல முடியாது, அதுவே நமக்கு ஆபத்தாக முடியும். அதுக்கு ஒரு தீர்வு உடனே தரும். 5 நாள் விரத பூஜை என்பது நான் சொல்லலை, நமது வாத்தியார் சொல்லலை, நமது பெரிய பெரிய வாத்தியார் இடியாப்ப சித்தர் அவரும் சொல்லலை, தம்புள் சித்தர் சொன்னார். நான் சொல்லிகிட்டே போவேன். இப்படி சித்தர்கள் சொன்னது.
குறிப்பாக ஒரு 60 வருஷத்துக்கு ஒரு முறை துல்லியமாக கணக்கு பார்க்கும்போது இப்படி ஆரம்பிக்கணும். குருவாரத்தில் ஆரம்பிக்க வேண்டும். குருவார ஏகாதசி, சுக்கிரவார துவாதசி, சுக்கிரவாரம் மகாலட்சுமி, துவாதசி மகாலட்சுமி, ஸ்திரவார அதாவது சனி மகா பிரதோஷம், பானுவாசர மாத சிவராத்திரி, சோமவார பிரதட்சிண அமாவாசை. எனக்கா சொல்ல உங்களை ஐஸ் வைக்கல. இப்படி அமைமா பாருங்க, அமைஞ்சிடுத்து. நீங்கள் எல்லாம் நன்னா இருப்பீங்க, கவலையே பட வேண்டாம். ஜாதக நோட்டை தூக்கிட்டு தலையில் வச்சுட்டு அலையவே வேண்டாம். ஆனால் நீங்கள் பூஜை செய்யும் பொழுது உங்களுடைய எல்லாருடைய ஜாதகத்தையும் மஞ்சள் குங்குமம் தடவி அழகாங்க வைங்க. இந்த பூஜையை பண்ணுங்க. மகா சதுராவர்த்தி விரத பூஜையில் வியாழன் அன்னைக்கு வர ஏகாதசி ஆரம்பிக்குது, அந்த விரதத்தை பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை துவாதசி பாரணை பண்ணுங்கோ, சாப்பாடு சாப்பிடுங்கோ. அப்புறம் மகாலட்சுமிக்கான பூஜைகள், மூன்றாம் நாளில் வர சனி பிரதோஷ பூஜை வழிபாடு சிம்பிளாக குறைந்த அளவுக்கு பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு பெரிய அளவுக்கும் பண்ணலாம். கோவிலிலும் இல்லத்திலும் மானசீகமாக மனசை கட்டுப்படுத்தினாலே விரதம். இப்படி நான்காம் நாள் ஞாயிறு சதுர்தசி, நம்ம கிரிவலம் போடுறோம்ல, சிவராத்திரி கிரிவலம். சிவராத்திரி கிரிவலம் பண்ண முடியல, உள்ளூர் கிரிவலம் பண்ணுங்க. அந்த ஸ்ரீதர ஐயாவால் இடத்துக்கிட்ட முதல்ல மடத்தில் பண்ணுங்கோ. ஒவ்வொரு கோயிலையும் பண்ணுங்க. சிவாலயத்தில் செய்கின்றது அத்தனையும் சிவராத்திரியே. கிரிவலம் வர முடியல, உள்ளூரில் உள்ள சின்ன சின்ன மலைவளம் தீர்த்தவளம் பண்ணுங்கோ. இப்படி முழு நீர அந்த முழுமாக சிவராத்திரி பூஜைகள் மற்றும் இந்த 5 நாளிலே திங்களும் கூடும் பிரதட்சண அமாவாசை பிரதானமாக அமைஞ்சிருத்து. 5 நம்ம நினச்சோமா யாருக்கும் அஞ்ச வேண்டாம். திதி வார யோக கரண நட்சத்திரம், அப்படி குருவாரத்தில் ஆரம்பித்து சோமவாரத்தில் முடிகின்ற குரு மங்கள சந்திரமங்கள கஜகேசரி யோகத்தை தருகின்ற இப்பேற்பட்ட நாளை நம்ம விடலாமா? நீங்கள் விட மாட்டீங்க, எனக்கு தெரியும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதற்கான ஒவ்வொரு நாளுக்கும் பிரதான மகா சங்கல்பமும் தருவதற்கு நான் முயற்சி செய்கிறேன். நான் ஒரு சாதாரண ஆள், பெரிய ஆள் கிடையாது. நிறைய சீனியர் அடியார்கள், மூத்த அடியார்களாக இருக்கா. அவளுடைய ஆசீர்வாதமும் வரணும், நீங்கள்லாம் வேண்டணும். நான் ஒன்றும் பெரிய வேதத்தினுடைய விற்பனர் அப்படின்னா கிடையாது. ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறோம். யூடியூப்பே வேண்டான்னு இருந்த ஒரு நிலைமையில் மறுபடியும் கொண்டு சேர்த்த சந்தோஷம். என்னால் இந்த மாதிரி பண்ணுங்கோ. இந்த 5 நாட்களிலும் நீங்கள் செய்கிற தான தர்மங்கள் கொட்டு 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 என்று அளப்பரிய பலன்களை தருகின்ற அற்புதமான நல்ல ஒரு அற்புதமான நல்ல நாள். இந்த மாதிரி விஷ்ணு சக்தி, சிவன், பிரம்மா, சத்குரு இப்படி ஆகிய 5 விதமான சக்தி மிகுந்த அருளையும் ஒன்றாக சேர்த்து கொடுக்கிற ஒரே ஒரு இந்த நாளை குடும்பத்தில் எல்லோரும் கூட சில பேரில் 5 பேர் இருப்பா ஒரு குடும்பத்தில். அந்த 5 பேருக்கு குறையாமல் இருக்கிறதுலாம் ஒரு பெரிய பாக்கியம். இல்லைனாலும் ஒரு 5 பேரை சேர்த்துங்கோ, இதை பிடியுங்கள். நாளைக்கு ஒன்று பண்ணலாம், அடுத்த வருஷத்துக்கு கல்யாணத்துக்கு இப்போதைக்கு என்ன, தயவு செய்து எண்ணி விடாதீர்கள். அடுத்த வருஷத்துக்கு எந்த பிரார்த்தனையும் பண்ண முடியாது. அந்த பிரார்த்தனை பண்ணலாம், நடக்கின்ற காலங்கள் தள்ளி போகும். அது எப்படியெல்லாம் போகும்னு சொல்ல முடியாது. நீங்கள் இன்றைக்கி சமைச்சு வச்சு இப்போ சாப்பிடுங்க, ருசியாக இருக்கும். இன்றைக்கி பண்ணி வச்சு நாளைக்கு எதிர்பார்த்து இன்றைக்கி சொத்துக்களை சேமிப்பது போல் புண்ணியத்தை சேமித்து வச்சா அடுத்த வருஷம் கொட்டு கொட்டுன்னு உங்களுக்கு கொட்டுமே. விரோதி வருஷம் ரொம்ப டேஞ்சராக இருக்குது. போன விரோதி வருஷத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது இப்படி இல்லவே இல்லை. நன்றாக 3 போகம் விளைச்சல் இருந்தது, இப்போ ஒன்றுமே இல்லை. அதனால் இதை செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். நீங்கள் செஞ்சு முழுமையான பலனை பெற வேண்டும். ஒரு குடும்பத்தில் 5 பேர்கள் இருப்பதும் பல இடத்துல ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அரிதாக போயிட்டு. எல்லோரும் சேர்த்து கொண்டு பண்ணுங்கோ. பஞ்சாங்கத்தை கையில் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்னால் பழைய பஞ்சாங்கம் இருந்தால் வாங்கிக்கோங்க. நாங்கள் திதிவார யோகரத்தை இப்போ நான் கொஞ்சம் உங்களுக்காக பஞ்சாங்க படத்தை போடுவதற்கு வருகிறோம். பஞ்சாங்கம் என்கின்ற இந்த ஒரு விதத்திலே நாங்கள் சொல்கின்றதை தவிர வேறு யார் சொல்கின்றதும் நீங்கள் தனியாக ஃபாலோ பண்ணிக்கலாம். நாங்கள் சொல்கின்றதில் சில ரகசியங்கள், நிவேத்தியங்கள், நித்திய அந்த திதி தேவதைகள், நட்சத்திர தேவதைகளுக்கான பிரசாதங்கள் படைத்துத்தான் அந்த பஞ்சாங்கம் ஓத வேண்டும். இது ஒன்றும் பெரிய கம்பசூத்திரம் இல்லை. நினச்சா நீங்கள் கூட பஞ்சாங்க வாசனை பண்ணி சாதாரணமாக இன்றைக்கி ஒரு திங்கக்கிழமை உதாரணம் சொல்கிறேன், இன்றைக்கி வெண்பொங்கல் நிவேத்தியம் பண்ணணுன்னாக்க அந்த 9 தேவதைகளுக்கும் நிவேத்தியம் பண்ணால் சொல்லுகின்ற பஞ்சாங்கம் வாக்கானது பலிக்கும். அன்றைக்கி ஒரு நட்சத்திர தேவதை, உதாரணம் ரோகிணி, வெள்ளைக்கேசரி, இன்னொன்று இருக்குது, முந்திரி பருப்பு, இதெல்லாம் தானம் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. இதை பண்ணிட்டாக்க பஞ்சாங்கம் வாசிக்கின்றவர்களுக்கு அவர்கள் சொல்கின்ற வாக்கு எல்லா இடத்துலையும் ஒழித்து அவள் பார்க்கறது கேட்குறா பாருங்க காதால், அவளுடைய காதுகளில் போய் மூளைகளில் சேர்ந்து நம்ம செல்லுன்னு சொல்கிறோம் இல்லையோ, நல்லா சந்தோஷமாக இருக்கணும் இல்லையோ, அதுக்கு சின்ன நிவேத்தியம் பண்ணணும் இல்லையோ, அதுக்கான உதவிகள் நீங்கள் செய்யலாமோ இல்லையோ, அதையும் நாங்கள் சொல்கிறோம். ஆனால் வருஷப்பிறப்பிலிருந்து குறைந்தது 27 நாளைக்கு சின்ன சின்ன ஹோமங்கள், சின்ன சின்ன ஹோமம்னா கிடையாது, அந்தந்த நட்சத்திரத்திற்கான ஹோமங்கள் கண்டிப்பாக ஒரே மாதத்தில் 2 நட்சத்திரம் கூட வரலாம். அந்த மாதிரி நட்சத்திரக்காரர்கள் தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் கிழமையில் பிறந்தவர்களுக்காகவும் அது வரலாம். எங்கள் நட்சத்திரம் தெரியாத சாமி வெள்ளிக்கிழமை தான் பிறந்திருக்கோம், என் நட்சத்திரம் தெரியாத சாமி திங்கக்கிழமை தான் பிறந்திருக்கோம், நீங்கள் சிறிய ஒரு தொகை முடிஞ்சால் 51 இல்லை 101 தயார் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கான தொகையை அங்கே செலுத்துங்கோ. ஹோமங்கள் அந்த வருஷம் பூரா பொதுவாக, ஆனால் ஒரு தடவை நம்ம ஏற்றி வச்சுட்டா எங்களுக்கு சௌரியமாக இருக்கும். அதை வாய்ஸ் மெசேஜ் மாதிரி போட்டுட்டு சங்கல்பத்துக்கு முன்னாடி அதை நாங்கள் சேர்த்து வச்சுருவோம். தினமும் அந்த ஹோமத்தில் அவள் அந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவள் குடும்பத்தில் இருந்த நட்சத்திரங்கள் திரும்பி வரலாம், சொந்தக்காரர்களுக்கு வரலாம். அதனால் ஏன்னா அந்த ஹோமத்துக்கு சில திரவியங்கள் தேவைப்படுது இல்லையோ, உங்களோடது ஒரு நீங்களும் உங்களுடைய ஈடுபாடு வேண்டும் இல்லையோ. அதிகப்படியான காசு செலவு பண்ணாதீர்கள். முடிஞ்சால் 51 ரூபா போடுங்க, இல்லைனாலும் கவலை கிடையாது. நீங்கள் 101 ரூபா 200 ரூபா போட்டால் பலன் ஜாஸ்தி கிடையாது. போகும், இதுவே போதும். நீங்கள் எல்லாருக்கும் சொல்லி ஒரு சாதாரண ஒரு சின்ன ஹோமம் பண்ணுறதுக்கு விளையாட்டாக ஆயிடுது, ஒரு 10,000 ரூபா ஆயிடுது. இது நீங்கள் முடியாதவா விட்டுருங்க, நாங்கள் போட்டு பண்ணிக்கிறோம். ஆனால் வருஷம் பூரா பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி ஒரு திரவியங்கள் வாங்கி கொடுக்கலாம், சமைத்து வாங்கி கொடுக்கலாம், நெய் வாங்கி கொடுக்கலாம் முடிஞ்சால். ஆனால் செய்கின்ற இடங்கள் அந்தந்த நேரத்திலே மாறுபாடு அடைவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. சமித்துக்களெல்லாம் நிறைய வந்துவிட்டது. நெய்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்கிறோம். சமித்துக்கெல்லாம் பல டன் வந்துவிட்டது. சொன்னது வாத்தியார் சொன்னது இதை செய்யலாம்னு ஒரு சரி லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னு செய்யலாம்னு ஆசைப்படுறோம். என்ன அது சர்வசாதாரணமாக ஒரு 2-3 மணி நேரம் இந்த பூஜை ஜபம் மந்திரங்கள்லாம் இருக்குது. ஆனால் முடிந்தவுடன் அந்த 27 28 நாள் முடிஞ்சவுடன் யார் யார் செய்தார்களோ கண்டிப்பாக பிரசாதங்கள் அவர்களுடைய இடத்திற்கு வந்து சேரும். ஆனால் விலாசம் ஃபோன் நம்பர் அனுப்பி வைக்க வேண்டும். அதற்கு கண்டிப்பாக செலவு தொகை வாங்கி கொள்ளப்பட மாட்டாது. ஆனால் 4 பேர் 5 பேர் சேர்ந்து சொல்லிவிட்டு நீங்கள் பிரித்து எடுத்துட்டா கூட எங்களுக்கு நல்லது. ஒத்துமையாக செய்யுங்கள், நல்லா இருங்க. காசுங்கிறது வந்து இங்கே எங்களுக்கு பெருசு கிடையாது. காசு கொடுத்து நீங்கள் ஏதோ கலந்துக்கணுங்கிறதுக்காக இல்லை சாமானம் வாங்கிட்டு வர்றதுனாலும் உங்களை வரலாம். பட் இடங்கள் வந்து தெரிவிக்கப்படுவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. அதனால் சில இடங்களில் பண்ணலாம். உங்களுக்கு தெரிந்த இடங்கள் சொல்லுவோம். முடிந்தால் நீங்கள் குறைந்தது 13 பேர் சேரும்போது அந்த ஹோமத்தை செய்யலாம். அப்படி வச்சுக்கணும். 11 பேர் ப்ளஸ் 2 பேர் இருக்கணும். நீங்களே செய்யறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம். எல்லாமே நீங்களே பார்த்துக்கலாம். இதில் ஒன்றும் மறைமுகமானது கிடையாது. அதனால் நீங்கள் ஆனால் இந்த ஹோமங்கள் பண்ணும்பொழுது கண்டிப்பாக சமுதாய நித்திய தர்ப்பணமும் இங்கே செய்ய ஏற்பாடு பண்ணப்பட்டது. ஏதோ அவர்களுக்கு சின்ன ஒரு சிற்றுண்டியோ ஏதோ சாப்பாடோ ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால் யாரும் இந்த காசுக்காக கண்டிப்பாக இங்கே டிமாண்ட் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட கிடைக்காது. நீங்கள் பண்ணுறது எங்களுக்கு ஒரு சந்தோஷம். இத்தனை பேர் பஞ்சாங்கம் சேர்ந்துருக்கீங்க, அந்த குடும்பம் ரொம்ப ஏழ்மையில் வாடிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பண்ண புண்ணியத்தை நீங்கள் பயப்பட வேண்டாம். 7 7 தலைமுறைக்கு உங்களை காவந்து பண்ணும். அதிகமாக ஒரு பஞ்சாங்கம் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா யாருக்கான தானம் பண்ணுங்கோ, அதனுடைய பலன்களை சொல்லியும் மாளாது. அப்புறம் பாருங்கோ, இந்த விரதத்தினுடைய முடிவு நிறைவு நாளாக திங்கள் கூடும் அமாவாசை தினத்திலே திருநல்லம் நம்ம பார்த்தோமே, கோனேரி ராஜபுரம், அங்கே ஒரு காரியம் பண்ண போகிறோம். அங்கே உள்ள பக்தி ராசுவ அரச மரம், அங்கே உள்ள அரச மரம், வாசலில் உள்ள அரச மரம் சக்தி வாய்ந்த பக்தி ராசுவ அரச மரத்தை நீங்கள் யார் ஒருத்தர் வரம் வந்து வழிபட்டு வஸ்திரம் சாத்தி அந்த வஸ்திரத்தை ஒன்றை எடுத்துக்கொண்டு வீட்டில் கொண்டு வைத்தால் குபேரனாக நீங்கள் மாறுவீர்கள். இல்லை என்றால் வஸ்திரம் வாங்கி அனுப்பிச்சாலாம் நாங்கள் கட்டி பூஜையெல்லாம் முடிஞ்சு மத்தியானமோ சாயந்தரமோ எடுத்து வச்சு உங்களுக்கு வீட்டுக்கு, ஆனால் காட்டன் அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம், அதுக்கும் நாங்கள் செஞ்சு தரோம். ஆனால் அவங்கவுங்க பேர் அதில் இருக்கணும். அப்போ மாறி போயிடும். மாறி போனாலும் பரவாயில்ல, தப்பு கிடையாது. அரச மரத்துக்கு சாத்தி அதை அனுப்புறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன். உங்கள் சௌரியம். நீங்கள் தீர்க்க ஆயுளுடன் தீர்க்க சுமங்கலித்துடன் அடுத்த வரும் வருகின்ற இப்பயே பொருளாதாரம் 3 லட்சம் சம்பாதிக்கிறேங்கிறான், 1 கோடி சம்பாதிக்கிறேங்கிறான். எவ்வளோடா கடன்னா 3 பங்கு 4 பங்கு. அந்த நிலைமை உங்களுக்கு யாருக்கும் வரக்கூடாது. நம் நல்வாழ்வில் அதுக்காக இந்த 3 சக்தி தேவியர்கள், ரிஷி பத்னிகள், பித்ரு பத்னிகள் இந்த விரதத்தை கோனேரி ராஜபுரத்திலே கடைபிடித்து இருந்தார்கள். மீண்டும் வருகின்றார்கள். இந்த திருக்கணித முறைப்படி இந்த சோபகிருத வருஷம் பங்குனி மாதம் 22ஆம் நாள் அன்றைக்கு ஆரம்பித்து 26ஆம் தேதி வருகின்ற ஏப்ரல் 4, 5, 6, 7, 8 திங்கட்கிழமை வரையும் பிரமாதமாக நடைபெற இருக்கின்றது. எல்லோரும் பங்கு கொண்டு உங்களால் முடிந்ததை இப்பொழுதே நீங்கள் அனுப்பி வைத்து உதவி செய்தால் அதையும் சேர்த்து கொள்ளப்படும். நீங்கள் அனுப்பலைங்கிறதுக்காக உங்களை திட்டுறதுக்கோ வெய்யறதுக்கோ நாங்கள் தயாரில்லை. எதையும் ஒரு குரு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது வெற்றி ஏற்படும். எதுவும் என்னுடையதெல்லாம் அனைத்து உடையது அருளாலா அருணாச்சலா.